நல்ல எண்ணத்தை வச்சிருக்கேன் அவ்வளவுதேங்க ஏன்னா எங்களுக்கு ஒண்ணு இது புதுசு கிடையாது ஏதோ புதுசா நாம் தமிழர் கட்சியோட சின்னத்தை பிடிக்கிட்டாங்க அவங்களுடைய வாக்கு சதவீதம் குறைஞ்சிடும் அவங்களுடைய வேலையை புறம் தடுத்து நிறுத்திடுவோம் அப்படின்னு நினைக்காதீங்க ஏன்னா இதே மாதிரிதான் எங்களுக்கு ஆரம்ப காலகட்டத்தில இருந்து ரெட்ட மெழுகுவர்த்தி வரிச்சு கொடுத்துருந்தாங்க அதை கொடுத்துட்டு ஊர் ஊரா போய் சேர்த்தோம் என்ன சொல்லணும் அந்த ரெட்ட மெழுகு இது மெழுகு தெரியாது இந்த ஸ்டாம்ப் எல்லாம் போட்டு வாட்டர் வாஷ் பண்ணுவாங்க பாத்தீங்களா கார்ல

உங்களுக்கு சின்னத்தை மாத்திரம் சொல்லி திரும்ப என்ன செஞ்சோம் அவங்க கொடுத்த சின்னத்தை கொண்டு போய் ஊர் ஊரா வீடு வீடா கொண்டு போய் சேர்த்தோம் எங்களுக்கு இது ஒண்ணு புதுசு இல்ல பாசு நாங்க சும்மா இருந்தோம்னா கீழே கிடக்குற தலையில கிடக்குற பந்து மாதிரி நாங்கள் கீழேயே கிடந்துருவோம் நீ அடிச்சுக்கிட்டே இருக்கணும் நீ அடிக்க அடிக்க நாங்கள் எதுக்கிட்டே இருப்போம் ஏன்னா நாங்கள் பெருமனை

ஒரு முன்னாடி ஒரு பத்து ராஜேஷ் பின்னாடி ஒரு பத்து ராஜேஷ் வேட்புமனு தாக்கல் பண்ணுவாங்க இப்ப ராஜேஷ் எடுத்தாலும் இருபது ராஜேஷ் இருக்க வேட்பாளர் அடுத்து என்ன செய்ய இந்த தேமுதிகாவுக்கு கொட்டு முரசு ஒரு சின்ன கொடுத்தாங்க பாத்துருப்பீங்க நம்மள மாதிரி அவர் ஒரு காலத்துல நம்ம இன்னைக்கு துப்புப்பட்டு போய் கிடக்குறோம் அதே மாதிரி அவர் ஒரு காலத்துல நம்மளுக்கு சீனியர் அவர் இதே மாதிரி ஊர் ஊரா துப்புப்பட்டு கிடந்தாரு காலப்போக்கில் அவரோட நல்ல மனுஷன் போய் சேர்ந்தாரு அவர் வணங்குவோம் அப்ப என்ன செஞ்சாங்க கொட்டு முரசு மாதிரியே வேற வேற சின்னங்களை தேர்ந்தெடுத்தாங்க வேட்பாளர் பேர்ல வேற வேற வேட்பாளரை போடுவாங்க அடுத்து சின்னத்தை தேர்ந்தெடுத்தாங்க என்ன செஞ்சாங்க கொட்டாச்சின்னு சொல்லுவோம்ல தேங்காய் சரக்க அதை கொண்டு வந்து ஒரு சின்னம் வாங்கிட்டு ஒரு சிஎஸ்ஏ வேட்பாளர் வருவார் அவர் இப்ப ஒரு பேருக்கு ராஜேஷ் சொன்னோம் அவரும் ராஜேஷ் அவருடைய சின்னம் தேங்காய் சரட்டையா இருக்கும் அடுத்து பாத்தீங்கன்னாக்க மூங்கில் கூடைன்னு ஒரு சின்னம் வாங்கிங்க மூங்கில் கூட இத்தனோடா தேங்காய் இருக்கு கொட்டாங்க இத்தனோடா தேங்க ஆனால் கொட்டு முரசு பெருசா இருக்கு அதுக்காக தேர்தல் வாக்கு பெட்டியில அக்கா தள்ளியா வைக்க முடியும் வைக்க மாட்டாங்கல்ல எல்லாமே ஒரே சைஸா இருக்கு இப்போ நம்ம மக்கள் போய் பார்த்தா நல்ல நாள்லயே ஓட்டு போட போயில கை நடுங்கி கால் நடுங்கி ஏற்கனவே மதுவை குடிச்சு குடிச்சு கண்ணும் தெரியாது கையும் நடுக்க கால் நடுக்க உள்ளுக்குள்ள போகையில இங்கே நல்லா படிச்சிருப்பான் ஒரு பையன் ஆனா பத்தாம் வகுப்பு தேர்வு எழுத போறதுக்கு முதல் நாள் இங்க குடுக்கிற பில்டப்ல அதை பயந்து வாங்கி குசின வாங்கி பார்த்தா எல்லாமே படித்த கேள்விகளா இருக்கும் ஆனால் இவன் கொடுத்த பில்டப்ல பயந்துருவேன் அதுக்கப்புறம் பத்து நிமிஷம் கழிச்சுட்டு அது தெரியும் ஏதோ மூணு மணி நேரம் தேர்தலும் பத்து ரசம் தெரிஞ்சிருது ஆனா தேர்தலில் வாக்கு செல்ல போனீங்கன்னா எந்த சின்ன எந்த இடத்துல இருக்குன்னே தெரியாது அப்ப நம்ம சின்னத்தை இருக்கிறதே கம்மியாத்தையா போட்டு வச்சிருப்பாங்க அதை தேடி தேடி வாக்களிக்கும் போது எந்த சின்னதுக்கு வாக்களிச்சோம்னே தெரியாம வந்துருவாங்க இதுதான் இந்த திராவிட சித்தாந்தம் திமுகவும் அதிமுகவும் காங்கிரஸ் பிஜேபி அறுபது ஆண்டுகளாக செய்த அரசியல் சூழ்ச்சி இதுதான் இதுல இருந்து நம்ம விடுபடலாம் ஒன்னே ஒண்ணு தான் படித்த இளைஞர்கள் நீங்க உங்க கைக்கு வந்த உடனே நாம் தமிழர் கட்சியுடைய சின்னம் இதுவோ அதை உடனடியாக உங்களுடைய நீங்க எந்தெந்த குழுக்களை பயணிக்கிறீங்க அதுல கொண்டு போய் சேருங்க ஒண்ணு மட்டும் தெரிஞ்சுக்கோங்க இங்க இருக்கிற எல்லா பிரச்சனைக்கு காரணம் எல்லாரும் சொன்னாங்க திமுக அதிமுக உண்மையிலே நான் சொல்ல மாட்டேங்க திமுக

அஞ்சு பேர் ஓட்டு போற வரைக்கும் ஒரு வாக்குக்கு ஆயிரம் ரூபானா ஒரு வீட்டுக்கு ஐயாயிரம் ரூபாய் ஒரு வீட்டுல ஐயாயிரம் ரூபாய் ஒரு தொகுதியில ஒரு சட்டமன்றத்துல மூணு லட்சம் வாக்கு இருக்கு ஒரு பாராளுமன்ற தொகுதி லட்சம் எப்படி வெற்றி பெற்று வந்து மக்களுக்கு கொஞ்சம் பாருங்க வெற்றி பெறுவதற்கு முன்பு இதை முதலீடாக செய்கிறான் முதலீடை முதலாளி முதலீடு செய்தால் மீண்டும் வந்த பிறகு முதலுமாக நம்ம ஆயிரம் ரூபாய் வாங்கிட்டு ஓட்டுக்கு போடுறான் அவன் ஜெயிச்சு வர்றான் ஜெயிச்சு வந்ததுக்கு அப்புறம் எம்எல்ஏவோ எம்பி ஆவோ அமைச்சராவோ வந்து நிற்கிறான் வந்து நின்றதுக்கு அப்புறம் எப்படி சம்பாதிப்பான் தார் ரோடு போடுறது சிமெண்ட் ரோடு போடுறது பள்ளிக்கூடம் கட்டுறது பால்வாடி கட்டுறது கட்டிஸ் கட்டுறது சாக்கடை கட்டுறது இதுல கட்டிக்கிட்டே இருப்பான் இதுல மட்டும் அவன் கட்டுவதில் லஞ்சம் வாங்கினால் அவன் செலவழித்த படத்தை எடுத்து விட முடியாது அவன் செலவழித்த படத்தை வெடுக்க என்ன செய்வான் அரசு அதிகாரிகளிடம் லஞ்சம் வாங்குவான் நீங்க போய் பாருங்க ஒவ்வொரு ஊர்களையும் இன்னைக்கு இளைஞர்கள் பத்தாம் வகுப்பு முடிச்சு பன்னெண்டாம் வகுப்பு முடிச்சு கல்லூரி முடிச்சு அவன் நாலு டிகிரி முடிச்சிருப்பான் ஆனா உட்காந்து தேர்வு படிப்பான் எந்த தேர்வுக்கு பிஎம் எக்ஸாம் படிப்பான் கிராம நிர்வாக அலுவலர் இருக்கு அதற்கான தகுதி என்ன வெறும் பத்தாம் வகுப்பு பத்தாம் வகுப்பு மட்டுமே தகுதி இருக்கக்கூடிய ஒரு தேர்வுக்கு நாலு டிகிரி முடிச்சு உட்கார்ந்து ராப்பாங்களா படிப்பாண்டா படிச்சு முடிச்சு அவங்க தேர்வாகி வந்த உடனே உண்மையிலேயே படிச்சு நேர்மையிலே தேர்வு எடுத்து நேர்மையா வந்த ஒரு நபர்கிட்ட அஞ்சு லட்சம் கொடுத்தா தான் நீ பிஎம் பத்து லட்சம் கொடுத்தா தான் நீ ஆரை இருபது லட்சம் கொடுத்தா தான் நீ தாசில்தார் பத்து லட்சம் கொடுத்தா தான் நீ போலீஸ்

கத்திரிக்காய் பூஜை கத்திரிக்காய் இருக்கதான் செய்யும் தக்காளி அருகதான் செய்யும் அப்ப இதெல்லாம் வேண்டாம்னு சொல்லி நீங்க விவசாயம் என்ன செய்வான் பல இருக்கக்கூடிய கத்திரிக்காயை உருவாக்க என்ன செய்வான் வேற வழி இல்ல அந்த கெமிக்கல் ஒருத்தான் போடுவா பல பலன் இருக்க தக்காளி ஒரு என்ன செய்வான் அவனுக்கு வேற வழி இல்லை அவன் போடுவான் உங்களுக்கு பல பலன் வேணும்னா எல்லா இடத்துலையும் பல பலனு வேணா பால்டாயில ஊத்தத்தான் செய்வான் பால்டாய சாப்பிட்டா பாலா போகத்தையும் செய்வான் நீ உன்னுடைய பேராசை சத்திரிக்காய் பூச்சி கத்திரிக்காயிருக்கா பாதி அறுக்கு பூச்சி விசின்னு குழம்பு செய்யணும் அந்த விவசாயம் இயற்கை விவசாயத்தை செய்வான் இன்னைக்கு விவசாயம் அழிஞ்சு போச்சு இந்த வெங்காயம் வேணு ஆனா பெருசா வேணும் பெரிய வெங்காயம் வேணும் அதை விட பெருசா வேணும் கீரை வேணும் நேத்து புடுகுளை கீரை இன்னைக்கு சாயங்காலத்துல இருந்து வாடக்கூடாது வரக கூடாது இது எங்கடா போய் முடியும் யாரா காரணம் விவசாயம் காரணம் விவசாயம் செய்யற கொஞ்ச கொஞ்சம் நேரம் போய் பாருங்க யாரு படுற பாட்ட அவன் போய் இதை சொல்லி நான் என்னையா வேற வழி இல்லையா இங்க பாருங்க விதை என்பது விவசாயிகளுடைய மூலதனம் நீங்க எதிர்பார்க்குற அளவுக்கு பல பலன் அவனால புரிந்து முடியல திடீர்னு விவசாயத்தை பத்தி பேசுறீங்க இங்க இருக்கக்கூடிய அனைத்து வகையான பிரச்சனைகளுக்குமான காரணம் உணவு அந்த உணவில் ஆரம்பிக்கிறது அரசியல் ஆகவே நாங்கள் உணவை பற்றி பேசுகிறோம் எங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையை விட உங்கள் வாழ்க்கை முக்கியம் ஆகவே உங்களைப் பற்றி எங்களுக்கு அக்கறை அதிகம் ஆகவே உங்களுடைய வாழ்வை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறான் கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க ஒரு காலத்துல நம்ம வீட்டுல பந்தல் போட்டிருப்பாங்க எல்லாரும் வீடுகளையும் பந்தல் போட்டிருப்பாங்க கொடி காய்கறிகள் போட்டிருப்பாங்க அதுல போய் பாத்தீங்கன்னா புடவைக்கா ஒரு நாள் வளர்ந்து தொங்கும் நீங்க பேல எங்கயுமே பார்க்க முடியாது ஒரு காலத்துல புடலங்கா வீட்டு பந்தல்லையே சாதாரண வீட்டு பந்தலே ஒரு ஆள் மட்டத்துக்கு தொங்கும் ஏதாவது பத்திரிகை நேரம் அதை வந்து புகைப்படம் போடுவாங்க ஒரு ஆள் மட்டத்திற்கு வளர்ந்த புடலங்கான்னு இன்னைக்கு எங்கேயாவது போய் அதை பாருங்க இருக்க இருக்காது அதை என்ன செஞ்சா கார்பன் நிறுவனம் இவ்வளவு பெரிய புடலங்காய் இருந்தா என்னால மடிச்சு பேக் பண்ணி வெளியூருக்கு அனுப்ப முடியலாம் சொல்லி விவசாய ஏமாத்தி செயற்கையான மரபணு மாற்றப்பட்ட விலைகளை வந்து விவசாய தலையில கட்டணும் அந்த புடலங்கா ஒரு மரத்துல மட்டுமே இருக்கும் நெட்டையா இருந்த புடலங்கா குட்டையா மாறிச்சு விதை அழிஞ்சிச்சு அடுத்து அவரை கையில் ஒன்று இருக்கும் இது எல்லாமே கொடி தான் நீங்க போய் பாத்தீங்கன்னா ஒத்தம் கள்ளி வந்து இந்த பக்கங்களை போறாமே கொடி விவசாயத்துல அவரக்கா பாவக்கா இதெல்லாம் அதிகமா பண்ணுவாங்க அவரக்கா என்பது கொடியா தான் இருக்கு அது காய்க்கிறதுக்கே ஆறு மாசம் ஆகும் கொடி படர்ந்து மேல போய் படர்ந்து காய்க்கிறதுக்கு ஆறு மாசம் ஆகும் அப்படியே அவரக்காய் என்ன செஞ்சா விவசாய கூப்பிட்டு இங்க வாங்க சமய கல் கால் ஊட்டி கம்பி வெளியே போட்டு இதை இழுத்து கட்டி இத கொடியா படர விட்டு ஆறு மாசம் கழிச்சு அது காய்க்க ஆரம்பிச்சு நீங்க என்னைக்கு அசல் எடுக்கிறது நான் செடி அவரையும் ஒண்ணு தர்றேன் இத கொஞ்சம் நிறைய ஒரு பத்து செடி எதுனாலும் பத்து பத்து காய்க்கா நூறு காய் ஒரு ஏக்கர்ல நீங்க

கேரளாவில் போய் பாருங்க ரசாலி பழம் இங்கே இருக்காது ஆனா பேர் கேரளாவில் ரசாலி பழம் கர்நாடகாவில் போய் பாருங்க பொண்ணு எடுத்து பெருசா விளையாது நம்ம ஊர் டெட்டாவில் தஞ்சாவூர்லயும் எங்க பக்கங்கள்ல மதுர பக்கம் சோழவந்தாலே விளையும் ஆனா பேர் கர்நாடகா பொண்ணு ஏன்னா நம்ம நம்ம ஊர்ல பேர் இருந்தா பிடிக்காதுங்க நம்ம கொண்டாட்டி அழகாருக்கு நினைக்கிறவனோட அடுத்த கொண்டாட்டி அழகாரு நினைக்கிறது நம்ம பய அதனால என்ன நினைப்பேன் இவருக்கு கேரளா ரசாலி சொல்லணும் கர்நாடகா பொண்ணு சொல்லணும் இங்க இருக்கக்கூடிய மற்ற பொருள் வெளிநாட்டினுடைய பேர்களை வைக்கணும் நீங்க அரிசியோட பேர்களை எடுத்து பார்த்தாலும் தெரியும் பழைய அரிசி அப்புறம் எடுத்து பாருங்க கருமுருவ

பொடியா இருந்துச்சு அவரைக்கா செடியா மாத்திரம்னா வேற அழிஞ்சா சரியா இருந்துச்சா தக்காளி கொடியா மாத்தானா வெதா அழிஞ்சா நெட்டையா இருந்துச்சா நெட்டா இருந்தா தொடரக்கா அதை குட்டையா மாத்திரம் அழிச்சா இப்ப முருங்கக்கா ஒண்ணு இருக்கிறதுலையே முருங்கக்கா ஒரு தான் இருக்கு நாட்டு முருங்கைக்கா ஒரு முளத்துலதான் இருக்கும் ஆனா நல்லா சுவையா இருக்கும் நல்லா டேஸ்டா இருக்கு அதை என்ன பண்ண இது என்னங்க ஒரு ஒரு முளம் ஒரு முளத்துல இருக்கு நல்லாவே இல்லைங்க நான் செடியை வளர்ச்சி செடி முருங்கைன்னு ஒன்று கொண்டு வருவீங்க ஒரு நாள் மட்டத்துக்கு வளருன்னு சொல்லிட்டு முருங்கை காய மாட்டேன் நெட்டையா இருந்த முருகக்காய குட்டையா மாத்தனா குட்டையா இருந்த பொருளங்காய நெட்டையா மாத்தனா இருக்கிற செடியா இருந்த கொடியா மாத்தனாம் கொடியா இருக்க செடியா மாத்தனா விலையை அழிச்சான் விவசாயி என்பவன் ஒரு காலத்துல ஒவ்வொரு சீசன்லயும் கத்திரிக்காய் இருக்கா ஒரு படத்தை பருத்த வருவான் அதை அறுத்து சாம்பல் தலைஞ்சி நிலைய எடுத்து மண்புவான் அவரைய துவரையை எல்லோ அதை எடுத்து அந்த விதையை எடுத்து சாம்பல் சுற்றி வைக்க வேண்டிய வேண்டியதா செம்மல்ல சுற்றி வைக்க வேண்டிய செம்மலை சுற்றி வச்சா விதை அடுத்தாங்க பயன்படுத்தி ஆனா இன்னைக்கு விதை இல்லாத காய்கறிகள் விதை இல்லாத பழங்களை கொண்டு வந்தான்

அப்போ என்ன செஞ்சாங்க இந்த மத்திய அரசு நாம் இருவர் நமக்கு இருவர் மக்கள்கிட்ட குறைக்கலாம் அதை எங்கேயுமே குறைக்கல தென்னிந்தியாவில் மட்டும்தான் குறைச்சா அது நல்லா வருதுங்க அடுத்து என்ன செஞ்சா நாம் இருவர் நமக்கு ஒருவர் தான் நம்மளால என்ன சொல்ல எப்போவுமே அரசினுடைய கட்டளையில கூட ஏற்றுக்கிறது நீங்க போய் பாருங்க இந்தியாவிலேயே அரசு ஒரு கட்டளையை போட்ட உடனே ஒரு ஜீவோ பாஸ் பண்ண உடனே அதை முத முத கடைபிடிக்கிறது யாருன்னா நம்மளால தான் இருக்கேன் அவ்வளவு விசுவாசமா இருப்பேன் அடுத்து என்ன செஞ்சா நாமே குழந்தை நமக்கேன்னு குழந்தை முதல் இருவர் நமக்கு இருவர் இருவர் நமக்கு ஒருவர் இப்ப நாமே குழந்தை நமக்கே என் குழந்தை தான் சொல்லுவேன் ஆனா அதை பாதி சாரிதான் பேர மட்டும் வச்சுட்டு நம்மளுக்கு போட்டு நம்ம வீட்டுல ஒரு அதிகம் ஒண்ணு ஒண்ணுமே இப்ப நாற்பது வருஷம் கழிச்சு நீங்க போய் பாருங்க ஒரு காலத்துல அதிகமா பிள்ளை பார்க்கிறான்னு சொல்லிட்டு குடும்ப கட்ட பண்ணவீங்க இன்னைக்கு பிள்ளையே இல்லைன்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய கருத்தல் செயற்கை கருத்தல் மையத்துல போய் நிற்கிறேன் அதற்கான காரணம் என்ன தெரியுமா நாற்பது வருஷத்துக்கு முன்னாடியே விதைகளை மரபணு மாற்றம் செஞ்சு விதையை பூரா விதை இல்லாத பப்பாளி விதை இல்லாத தக்காளி விதை இல்லாத ஆப்பிள் விதை இல்லாத ஆரஞ்சு விதை இல்லாத திராட்சை நம்மளுக்கு வாய் வலிக்காம சிங்கணும் சொல்லிட்டு விதை இல்லாம வாங்கி வாங்கி பாத்தீங்களா அதனுடைய விளைவு நம்ம விதை இல்லாத தின்னதுனால விதை இல்லாம போயிட்டா நம்ம

கௌதாரி கதை மட்டும் நான் சொல்லி முடிச்சேன் ஒரு சந்தையில ஒரு யாவாரி கௌதாரிகளை வித்துக்கிட்டு இருந்தேன் அந்த கௌதாரிகளை வாங்க போன நபர் அங்க விலைப்பட்டியல பார்த்தான் ஒரு ஜோடி ஐநூறு ரூபாய் வித்துட்டு இருந்தா அந்த கௌதாரிய அதுக்கு பக்கத்துலயே தனியா ஒரு கூண்டுல ஒரே ஒரு கௌதாரி மட்டும் ஸ்பெஷலா இருந்துச்சு அந்த கௌதாரியுடைய விலை ஒரு லட்சம் ரூபான்னு சொன்னேன் அப்ப அங்க இருந்த நபர் போய் கேட்டாரு ஏங்க ஒரு ஜோடி கௌதாரி ஐநூறு ரூபான்னு சொல்லி விற்கிறீங்க பரவாயில்ல அதை வாங்கலாம் நியாயமான விலை ஒரே ஒரு கௌதாரி மட்டும் ஒரு லட்சம் ரூபான்னு சொல்றீங்களே ஏங்கன்னு கேட்டேன் அதுக்கு அந்த வேட்டக்கார சொல்லிருக்கேன் யாவார் வேட்டக்கார சொல்லியிருக்கேன் ஐயா இது பூராமே கருக்காக வைக்கிற கௌதாரிகள் இதனுடைய விலை இதுதான் ஆனா இந்த கௌதாரி இருக்கு இது இருக்குன்னே என்னன்னா இந்த கவுத கௌதாரியை வச்சுதான் நான் இந்த கௌதாரிகளை படம் புடிச்சேன் இந்த கௌதாரிய காட்டில் உடைய கட்டினா அது ஒரு குறிப்பிட்ட ஒளியை எழுப்பும் அந்த ஒளியை பார்த்து மற்ற கௌதாரி தன்னுடைய இனத்தான் வச்சு தேடி தேடி வர நம்பி வரும் அந்த வந்த நம்பி நம்பி வந்த கௌதாரி என் வலையில மாட்டிக்கிறேன் அது அப்புறம் உடனே விட்டு இந்த கௌதாரியால பூரா நான் புடிச்சு கொள்றதுக்கான காரணம் இந்த கௌதாரி உடனே என்ன வேணா வந்து சந்தைக்கு வந்த வேணா அந்த கௌதாரி கொடுக்கணும் ஒரு லட்சம் கொடுத்து வாங்கி ஐயா கழுத்து திரிக்கி கூட கொண்டு இதே மாதிரி நம்ம யாரை செய்யணும் உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன் நாங்கள் தமிழர்கள் தமிழர்களுக்கானவர்கள் தமிழ்நாட்டுக்கானவர்கள் தமிழர் உரிமைக்கானவர்கள் சொல்லுவாங்க ஆனா திமுக போய் ரெண்டு சீட்டுக்கு போயிருவாங்க நாங்க தமிழர்கள் தமிழர்களுக்கான மோடி மத்தியில் உட்கார்ந்து உட்காந்து நான் சொல்றது அரசியல் உண்மையிலே நான் பேசுற அரசியல் கிடையாது ஐயா திருமாவளவன் பத்தி பேசல ஐயா ராமதாச பத்தி பேசல அவங்கள பத்தி அன்னை அண்ணன் கோவிந்தாரு சீமான திட்டுவாரு அதனால நான் அவங்கள பத்தி பேசல ஆனா நான் சொன்ன கவுதாரி எல்லாம் எந்த கவுதாரி உங்களுக்கு தெரியும் எந்த கவுதாரி எங்க கருத்துல தெரியணும் உங்களுக்கு தெரியும் வரக்கூடிய பத்தாம் தேதி அந்த கவுதாரிகளுக்கு நல்ல ஒரு பாடத்தை கட்டு கொடுங்க கடைசியா ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்லிக்கிறேன் நீங்க வாக்கு செலுத்தப் போகும்போது ஒன்னு மட்டும் சிந்திச்சுக்கங்க நீங்க செலுத்தப் போவது வெறுமன வாக்கு அல்ல உங்கள் குழந்தைகளுக்கான வாழ்க்கை என்பதை சிந்திச்சுக்கங்க நீங்க வாக்கு பற்றிய போய் அழுத்த போகும்போது உங்க விரல்

எம்ஜிஆர் சில எங்க இருக்கு அத தார்பாய் பண்ண முடியிருக்காங்க அதுக்கு மேல எத்தனை தண்ணி எடுத்து எழுதிருக்காங்க மேல வலையில பாருங்க நீ நான் எங்க பாருங்க இதை நான் சொன்னேன் அவர் இது சாட்டையும் சேட்டையை தவிர சிவசங்கரன் வேலை கிடையாது அவரே சொன்னார் அவரே சொல்லியிருக்கா இருந்தாலும் நான் சொல்றேன் அதாவது இந்த மக்களை எப்படியெல்லாம் எல்லாம் முத்தாள என்பதை மட்டும் நீங்க செஞ்சிருக்கேன் தேர்தல் ஆணையம் வரிசையா நாங்க ஊர்ல இருந்து வரையில எல்லா வட்டியும் செக் பண்றேன் அங்க மரி அங்க மறுக்கிறது யாரு தெரியுமா மத்திய பாதுகாப்பு பிரிவில் இருக்கக்கூடிய ஹிந்தி காவல்துறையில் இருக்காங்க நம்ம காவல்துறை அதிகாரிகள்

வேல் வேல் வெற்றிகள் சொல்லிட்டு முத்திராமலிங்க தேவரை போட்டு அவர் தடை போனார் இது ரெண்டுக்கு நடுவுல நம்ம பாட்டை வந்து ஓடிட்டே தெரிஞ்சார் கொடுக்க அவர் யோசர் நீங்க வாங்கடா வெள்ளைக்கார எழுதுடா தமிழ்நாட்டுக்கு வந்தா இந்தியா வந்தேன் அது வந்ததுக்கான காரணம் என்ன வியாபாரம் வியாபாரத்துல கைதான் அவர் கிளம்பிடுங்க நீ வியாபாரத்துல அவன் அடி அதை விட்டு அவன் அடிச்சு பிரயோஜனமே இல்லை அந்த வியாபாரத்துல நீ கைல வச்சுனா வேற வழி இல்லாம விட்டு கிளம்பிடுவேன் அதை சொன்னதே வேற யாரும் கப்பலுடைய தமிழர் செக்கிருத்த ஐயா ஐயாவா ஏன் இதை நான் சொல்றீங்கன்னா ஏன் என்ன சொல்ற பர்றேன் வழியில ஒரு ரெண்டு மூணு வருஷம் ஐயா வுஜி படத்த ஏன் தெரியாது ஆனா எனக்கு தெரியும் என்ன தெரியும் வாவு சிதம்பரமனை கப்பலை ஓட்டினார் எங்கள் வேதுபுள்ளே குலவாகிறான் கோர் கப்பலை ஓட்டினார் கப்பலோட்டிய நாங்களே கோர் கப்பலோட்டிய நாங்களே அந்த வாழ்க்கையினுடைய பறவை வைத்து முடிக்க மக்களே நீங்க சிந்திங்க வாவுஜி என்பவர் ஒரு தலைவர் அல்ல சாதித்த தலைவர் அந்த

என் நாட்டிற்கு போராடுவார் என் நாட்டு மக்களுக்கு போராடுவார் இதுவரைக்கும் நீங்கள் செலுத்திய வாக்குகள் என்னவோ எனக்கு தெரியாது இனிமேல் நீங்கள் நான்கு கட்சியுடைய சின்னத்திற்கு செலுத்தக்கூடிய வாக்கு என்பது உங்கள் குழந்தைகள் உங்கள் பேரன் பேட்டியின் தலையிலே போடக்கூடிய அச்சத்தையாக எடுத்துக் கொள்ளுங்கள் ஒருவேளை நான் மீண்டும் திமுக அதிமுக காங்கிரஸ் பிஜேபி பிஜேபிக்கு மட்டும்தான் வாக்கு செலுத்துகிறார் அது தலையில் போடக்கூடிய அச்சதையாக இருக்காது உங்கள் வாயில் போடக்கூடிய வாக்கியரிசையாக இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொண்டு நல்ல வாய்ப்பு இருக்கு குறிப்பாக என் பங்காளி சாட்சிய துறைமுகனுக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன் நாம் தமிழர் அடுத்ததாக நாம் தமிழர் கட்சியின் மாநில கொள்கை செயலாளர் அசுரன் சரவணன் அவர்களை அழைக்கிறோம் நடைபெற இருக்கின்ற பதினெட்டாவது நாடாளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சியின் சார்பாக இந்த திருச்சி மண்ணில் அன்பு அண்ணன் ஜல்லிக்கட்டு ராஜேஷ் அவர்களை அறிமுகம் செய்யும் இந்த பொதுக்கூட்டத்தை ஏற்பாடு செய்த அன்பர்கள் உங்கள் அனைவருக்கும் எனக்கு முன்பாக உரையாற்றிய உங்கள் அனைவருக்கும் பாதுகாப்பு வழங்கிக் கொண்டிருக்கின்ற காவல்துறை அதிகாரிகள் எங்கள் பேச்சுகளை கேட்டுக் அன்பு தாய் தமிழ் உறவுகள் அன்பும் வணக்கமும் மாற்று கட்சியில் இருக்கிறவர்கள் கூட இந்த முறை நாம் தமிழர் கட்சியை ஆதரிக்கின்ற நிலைக்கு காரணம் பதினேழு முறை பதினேழு முறை இந்த நாடாளுமன்றத்தை அலங்கரிக்க சென்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் செய்தது என்ன என்ற கேள்வியை அவர்கள் ஆளுமன்றத்துக்குள்ளே அவர்கள் கேட்க தொடங்கிவிட்டனர் ஒரு ஒரு வார காலகட்டத்துக்கு முன்பாக திருச்சி நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த ஐயா பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய திருநாவுக்கரசர் அவர்கள் திருச்சி விமான நிலையத்துக்கு வந்தார் அப்படி வர